இது வந்து நெய்யூர் பேரூராட்சி 15வது வார்டு, நெய்யூர் பால் தெரு மேற்கு சானல் தெரு. இந்த தெருவை வந்து 100 வருஷமாட்டு நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்த பாதை, பொது பாதை. இந்த கரை வழியாட்டு 10, 50, 100 வீடுகள் இருக்கக்கூடியது. இதில் தார் ரோடு போட்டு ஜெயபால் எம்எல்ஏ காலத்தில் அவர் தார் ரோடு போடுறதுக்கு எங்களுக்கு இதெல்லாம் அனுமதி தந்து அவருக்கு ஃபண்டு ஒதுக்கி தார் ரோடு போட்டது. நாங்கள் அதை எங்கள் கார் இருக்குது, வீட்டில் கார் இருக்குது, பைக் இருக்குது, எல்லாரும் இந்த ரோடு வழியாக தான் நாங்கள் பால் தெருவுக்கு போயிட்டு இருந்தோம். பால் தெருவு போய் சர்ச்சு, மற்றபடி ஆஸ்பத்திரி, நெய்யூர் ஆஸ்பத்திரி இதுக்கெல்லாம் போயிட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்த பாதையை தனியார் ஒரு நபர் வந்து திடீர்னு ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டி மறைச்சி வச்சிருக்கு. எங்களுக்கு அதனால பாதை அந்த பக்கம் வந்து பால் தெருவுக்கு போக முடியாமல் இருக்கு, ஒன்றுமே செய்ய முடியல. நாங்கள் இதை வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கலெக்டருக்கு, ஆர்டிஓ, தாசில்தார், அப்புறம் இங்கே நெய்யூர் பஞ்சாயத்து இதுகளுக்கெல்லாம் மனு கொடுத்தோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எங்களுக்கு அந்த வழிப்பாதை இன்னும் திறந்து தரல. அதனால நாங்கள் மீடியாவை கூப்பிட்டு நாங்கள் இதை வந்து பிரசுரம் பண்ணி எங்களுக்கு அவங்க மூலமாட்டு எங்களுக்கு வழிப்பாதை ஆக்கி தரணும். இந்த பாதை வந்து சுமார் இங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இப்போ வருது. முன்னாடி அப்படி இல்லை, நாங்கள் பக்கத்தில் ஒரு பத்தடியிலிருந்து பால் தெருக்கு போயிடுவோம். இப்போ நாங்கள் வந்து இங்கே கருங்கல் ரோடு, அந்த ரோடு போய் தான் நாங்கள் மார்க்கெட் வழியாக வந்து ஆஸ்பத்திரி, ஸ்கூலு, சர்ச்சு இதுகளுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கு. இதனால வந்து இது சேனல் வந்து எங்களுக்கு ரெண்டு கரையும், இங்கே 10 அடி, அந்த கரை 10 அடியாக இருந்து.
சேனல் பக்கத்தில்
ஆனால் இதில் தூர் வருவாங்க, தண்ணி வரும். எங்களுக்கு அன்னைக்கெல்லாம் தண்ணி வந்துட்டு இருக்குது, செழிப்பாக இருந்து. இந்த கிணறுகள், போர்கள்லாம் தண்ணி ஊற்றுகள்லாம் நல்லா இருந்து. இப்போ தண்ணி அறவே சேனலில் தண்ணி வராததுனால தண்ணி அறவே ஊறல. மற்றபடி பொதுமக்களுக்கு இரவு நேரத்துலையும் ரொம்ப குத்துருட்டாக இருக்குது, போக முடியல. ரெண்டாவது அதே மாதிரி அந்த போஸ்டில் மின்கம்பத்தில் மின் விளக்கு உண்டு. இந்த வீடு கட்டுனதுனால எங்கள் வீடுகள்லாம் குத்து இருட்டாக இருக்குது. அந்த மின் விளக்குல உள்ள வெளிச்சம் வந்து இங்கே தெரியல. அதனால இதெல்லாம் மாற்றி எங்களுக்கு ஒரு புதிய இது தரணும் அப்படின்னு உள்ளதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ.
இது வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க, நாங்கள் மனு கொடுத்தோம், எந்த நடவடிக்கையும் எடுக்காததுனால நாங்கள் வந்து அரசை கண்டித்து நாங்கள் வந்து இதில் உள்ள தெருவில் இருக்க எல்லாரையும் கூட்டி நாங்கள் வந்து ஒரு முற்றுகை போராட்டம் நடத்துவோம். பேரூராட்சி முன்னாடி இருந்து முற்றுகை போராட்டம் நடத்துவோம். அதனால எங்களுக்கு அதை உடனே சரி பண்ணி தரணும். இது நாங்கள் நெய்யூர் பேரூராட்சி பண்ணி தரணும்.
இது எங்களுக்கு உடனே நெய்யூர் பால் தெரு மேற்கு
அதனால 15வது வார்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில எங்களுக்கு வரணும். சானல் தெரு அதை செய்யணும். இந்த தெரு வந்து 100 வருஷமாட்டு நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்த பாதை பொது பாதை.
என் பேர் வந்து வின்ஸ் பெட்சிங்குமார். அப்பா பேரு தங்கையா. பால் தெரு, நெய்யூர்.
இந்த கரை வழியாட்டு 10, 50, 100 வீடுகள்.